அம்மி, ஃபர்ஸ்ட் டே என் கூட வரீங்கன்னு ஹாப்பியா இருக்க. இங்க பாரு, இங்க பாருன்னு, இங்க பாரு. கிட்ட இழுத்தா கத்துவேன். நானும் அமைதியா இருக்கேன். என்ன பாரேன்.
இல்லை தான் பார்க்குறேன், சொல்லுங்க.
ஒரு ஃபர்ஸ்ட் டே காலேஜ்க்கு வர மாதிரி இருக்கும். உனக்கு பிடிச்ச டிகிரி தானே, சிரிச்சிட்டு வா. காலேஜ்க்கு வந்துட்டு உருன்னு இருக்க. மணி இப்போ காலைல 9 தானே ஆகுது. அது என்ன உங்க காலேஜ் டைமிங்ல மட்டும் 1:15 காட்டுது?
அது பேட்ரி போயிட்டுருக்கோம்.
அது கூட ப்ராப்பராக மாற்ற மாட்டீங்க.
மாட்டோம்.
இந்த கதை இப்போ உனக்கு ரொம்ப அவசியமாடா?
வேற ஏதாவது பேசினா மாறுவான்னு பார்க்குறேன். ஆ, மாற மாட்டாளே. இப்போ என் கூட வந்ததுல உனக்கு சந்தோஷம் இல்லைல்ல?
அதெல்லாம் இருக்கு.
இல்லை, உனக்கு அது இருந்தால் அதுதான் தோணும். உன் ஃப்ரெண்டு பிரியன்ற அர்த்தம் மட்டும் தான் உனக்கு இருக்கு.
நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை பிரிஞ்சு இருங்களேன்.
புரியல.
வேறு பிரான்ச்சில் தூக்கி போடுங்க ரெண்டு பேரையுமே. இருக்கிற பிரான்ச்சில் நீங்கள் தனியாக இருங்க.
என்ன விளையாடுறியா?
தெரியுதுல்ல, அப்படிதான் 8 வருஷம் ப்ரீகேஜில இருந்து அப்படியே கூடவே பழகிட்டேன். இப்போ திடீர்னு இருக்கக்கூடாது, நான் மட்டுமே இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
டேய், ஹாஸ்பிட்டல் யாராவது வர போறாங்க.
யாருன்னா வரட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இங்கே பார், எல்லாம் மாறிடும். அப்படிலாம் பிரேக் டைம்லாம் மாறாது. வேணா பாரு.
போன வருஷம் பார்த்தோம்.
புரியுதா? அதே தான் இந்த வருஷமும் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
வந்து
உங்களுக்கு பிரேக் டைம், லஞ்ச் டைம் எல்லாம் ஒன்றா இருக்கும். வேணா பாரு. ஃப்ரீ பீரியட் கிடைக்கிறது கூட ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்கும். பார்க்குறியா? அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தராவது உன் கூட லிங்க் ஆவாங்க பாரு. தனியாக இருக்க மாட்டே, புரிஞ்சுதுல? புது ஃப்ரெண்ட்ஸ் உன்கிட்ட தானாக பேசி செட் ஆவாங்க. ஆகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் கூட சேட் பண்ணு. எனக்கு எந்த ஒர்க்காக இருந்தாலும் உன் கூட சேட் பண்ணுறேன். உனக்கு லோன்லியாக இருக்காது, புரியுதா?
அது வந்து
நான் எந்த மீட்டிங்காக இருந்தாலும் உன் கூட மெசேஜ் பண்ணுவேன், புரியுதுல?
புரியுது.
அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வருத்தம் போனால் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் கூப்பிட்டு வந்து விடுறேன், நீ ஹாப்பியே இல்லாமல் இருக்க.
இல்லை, ஹாப்பியாக தான் இருக்கேன்.
ஏய், அந்த ஹாப்பினஸை விட உன் ஃப்ரெண்டு இல்லைன்ற சேட்னஸ் தான் அதிகமாக தெரியுது. அப்புறம் உட்காந்து நான் தான் அழுவணும், பரவாயில்லையா?
இல்லை, ஹாப்பியாக தான் இருக்கேன்.
சரி.
அது
சிரிக்கலைனாலும் பரவாயில்ல, உம்முன்னு இருக்காத.
சரி, ட்ரை பண்ணுறேன்.
நான் உன் கூட மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீ பண்ணுறியோ இல்லையோ, நான் 10 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், பாரு.
ம்.
எனக்கு கூட வந்து உட்காந்துக்குவா?
அதெல்லாம் விட மாட்டாங்க.
இப்போ விட்டா உட்கார வச்சுப்ப.
ஆமாம்.
அச்சே, அவ்வளோ பயந்தாங்க இல்லையா நீ?
ஆமாம்.
வாய் மட்டும்தான்.
பரவாயில்ல, என்ன வேணால் சொல்லிக்கோங்க.
விட்டா அழுதுருவா போல இருக்கே.
நம்மளாம் இப்படி கிளம்பிட்டோம்னு வச்சுக்கேன், உட்காந்து அழுது தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் நான் உன் கூடவே தான் இருப்பேன், புரிஞ்சுதா?
ம்.
கொஞ்சம் மாத்திரி பட்டும் இல்லை. இது எவ்வளோ நல்லா இருக்கு. அதை விட்டு உம்முன்னு இருக்க.
சரி, இருக்க மாட்டேன்.
பாய், நான் வந்துட்டேன்.
நானும் வந்துட்டேன் கலி.
ஆளுங்க வந்துட்டாங்க, ஓகேவா? இப்போ பல்ப் எரியணுமே.
ஒன்றும் இல்லை.
நான் இங்கெல்லாம் நடந்தால் கூட இவ்வளோ ஃபீலிங் வராது போல.
வரும்.
ஹாய்லா.
ஆமா, ஃபர்ஸ்ட் டே பிரைட் கலரா வந்திருக்க. என் பாய் இல்லாத குறைய அவளுக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர் போட்டுட்டு இருந்தா அவ இருக்க மாதிரி இருக்கும்ல, அதான்.
இந்த லட்சணம் தானா?
அடி, ஒன்னா பேசி சிரிப்பீங்கன்னு பார்த்தா ஏன்டி இப்படி அழுவுறீங்க? பாரு, இவ்வளவு அழுதுட்டா இருக்காளா? உன்னை சப்போர்ட் கூப்பிடலாம் பார்த்தா ஏன்டி இப்படி மூணு பேர் அழுதுட்டு இருக்கீங்க?
இது வரைக்கும் நாங்கள் பிரிஞ்சதே இல்லைல்ல.
அடி, மூணு பேரும் மாமியார் வீட்டுக்கு போலடி, வேற வேற கிளாஸ் ரூம் தான், ஒரே காலேஜ் தாண்டி.
டியூட்டியில் இருக்கும்போது கூட பிரிஞ்சதில்லை சொல்லியிருக்கோம்ல.
அதுக்குன்னு
இப்போ பார்த்துக்கவே முடியாதுல்ல.
பாத்துக்காம போக போறீங்க?
அதெல்லாம் அப்படிதான். அந்தந்த இதுக்குள்ளே போயிட்டா ஆப்வியஸ்லி அந்தந்த வேர்ட் அப்படிதான் இருக்கும். அதை விட்டுலாம் வர முடியாது. இதுதான் யூஷுவல். ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டி.
ஏன் ஏன் இப்படி அழுவுறீங்க? இவன் இப்பதானே புரிய வச்சேன்.
ஏய், இப்போதான் ஒருத்திய கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்தி வச்சோம். வந்து ஏன்டி நீங்களும் அழுவுறீங்க, அவளையும் அழ வைக்கிறீங்க?
உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்கள் அவளை கைட்டி விட்டு போனவங்க தானே.
தேவையான உனக்கு இந்த அசிங்கம்.
ஏய், நான் என்ன கைட்டு விட்டு போனேன்?
உங்களால 8 வருஷம் பிரிஞ்சு இருக்க முடியும். அது மாதிரிலாம் என்னால் முடியாது.
ஏய், என்ன எல்லாம் அதே சொல்றீங்க?
இருக்க முடியும், எங்களால் இருக்க முடியாது. ப்ரீகேஜியில் எப்போ ஃபர்ஸ்ட் பெஞ்சில் அவளை பார்த்தோன்னோ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவ கூடவே இருக்கேன் நான். உங்களை மாதிரியா மற்றதெல்லாம் முக்கியம் போகிறதுக்கு?
ஏய், எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கேன் என் கிளாஸ் ரூம் பக்கம் வா.
அண்ணன்.
கண்டிப்பாக வருவேன்.
ஏய், என்னை கழட்டி விட்டுறாதீங்கடி.
அதான் ரோஸ் கட் வாங்கிக்கல, இப்படி வா, அதுங்களா பேசிட்டோம்.
ஏய், என்னை கழட்டி விட்டுறாதீங்கடி. எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் என்கிட்ட வாங்க.
நான் க்ரியேட் பண்ணல, அந்த குரூப்பில் சேட் பண்ணிக்கிட்டே இருங்கண்ணா.
பண்ணிக்கிட்டே இருப்பேன் பேபி, கவலைப்படாத என்ன.
ஆ, டேபிள் வந்தோன்னு உனக்கு ஷேர் பண்ணிடுறேன்.
நான் என் டைம் டேபிள் உனக்கு ஷேர் பண்ணிடுறேன்.
எனக்கு சிரிப்பு வருதுடி.
ஆஃபீஸ் டைம் ஆச்சுன்னா கிளம்புங்க.
இவள
வாடா வீடு. அதுங்க அப்படிதான்.
ஸ்டே மூணு பேரும் அழாதீங்க. உங்க லைஃப்ல மெயின் கோலோட ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மாதிரி இது. இதுக்கு அழுதுகிட்டே போவீங்களா? ஃபர்ஸ்ட் எப்படி போறீங்களோ அந்த லைஃப் ஃபுல்லாக அப்படிதான் இருக்கும், புரியுதுல்ல? அழகா ஹாப்பியாக சிரிச்சுட்டு போங்க.
ஃபஸ்ட் டைமே நாங்கள் பிரியிறோமே, அப்போ லைஃப் ஃபுல்லாக பிரிஞ்சிருவோமா?
லூசு, நான் அப்படி சொல்லலை. உங்களோட டிகிரி பத்தி மட்டும் தான் சொன்னேன். அப்போ நான் கூட தான் உன் கூட வரல, அப்போ என்ன அர்த்தம்?
அது
புரியுதுல்ல? அப்புறம் என்ன? வீட்டை நிறுத்தலன்னு வைக்கேன், டிகிரி கேன்சல் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு கூட்டு போயிட்டே இருந்துரும் பார்த்துக்கோ.
என்னது?
ஆமா, நீ இப்படி அழுதோன்னு எனக்கு எதுவும் படிக்க தேவையில்லை. நீ படிச்ச வரைக்கும் போதும், அவ்வளோதான் விட்டுருவேன்.
அவர் செஞ்சாலும் செய்வார், அழ வேண்டாம். இல்லை வேண்டாம் களி, நம்மளை பிரிச்சிருவாரு மொத்தமா. எங்கேயாவது எப்படியா பார்க்க முடியும். ஆனா பயப்புல கூட்டு போச்சுன்னா முடியாது.
நாங்கள் அழல, நாங்கள் நார்மலாக இருக்கோம்.
இப்ப இங்க யாராவது அழட்டுமே, அவ்வளவுதான். டிகிரியை கேன்சல் பண்ணும், கூட்டு போயிட்டே இருந்துருவேன், யாரா இருந்தாலும் சரி.
நாங்கள் அழலையே, அழவே இல்லையே.
என்ன நான் அழுதுட்டு இருப்பீங்க, அழுது புலம்பிட்டு இருப்பீங்க, வந்து சமாதானப்படுத்தணும்னு நினைச்சா ஜாலியாக சுத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஏன்டா ஏன் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
நான் என்ன சொன்னேன்?
இப்பதான் கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்தி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்தோம். வந்தோடனே ஓட்டுறியே.
இங்க இருந்து அவனை போக சொல்லுங்க.
நான் ஏன் போனோம்? இது எங்க காலேஜ், நான் எங்க வேணா இருப்பேன்.
ஒழுங்கா வாயை மூடிடு சொல்லிட்டேன்.
ஆல்ரெடி கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்தி வச்சிருக்கோம். நேத்துல இருந்தே அவ சரியில்லை, கம்முன்னு இருந்துரு. கலரி அவ திருப்பி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணான்னு வையன் உமுக்கு உடச்சுக்கும் சொல்லிட்டேன். ஐ அதெல்லாம் முடியாது, இது என் வாய் நான் பேசுவேன்.
அவனை போக சொல்லுங்க.
ஏய் வேண்டாம், அவனே அப்புறம் என்கிட்ட மிதி வாங்கிடுவேன்.
சரி ப்ரோ, சரி சரி, டென்ஷன் வேணாம், டென்ஷன் வேணாம். அப்புறம் ஒவ்வொருத்தரோட கிளாஸும் ஒவ்வொரு மூளை போல. இப்போ உன்னை அடிக்கடி நீ தான் மூளைக்கு போற பாரு. சரி சரி, நான் பேசல பேசல பேசல.
புச்சி புச்சி.
என்னம்மா?
அழாத, புரியுதுல?
புரிஞ்சுது.
சரி, ஃபர்ஸ்ட் பில் அடிச்சுட்டாங்க, எப்போ உள்ள போக போறீங்க?
அது வந்து
சரி, நம்ம பழகிடும். ஓ, ஃபர்ஸ்ட் நாள் அப்படிதான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
இருந்தாலும்.
ஒத்து பொண்ணுல சொல் பேச்சுக்கே.
ஓகே பாய்.
இல்லை போ, அப்புறமா நான் போய்க்கிறேன்.
இல்லை.
சொல்கிறேன்ல.
சரி.
All the best, good luck. ஓகேவா? மெசேஜ் பண்ணிட்டே இரு, நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? உனக்கு பிடிக்கலனா கூட ஃபோன் பண்ணு, அடுத்த நிமிஷம் வந்து கூப்பிட்டு போகிறேன்.
ம்.
முடியவே இல்லைன்னா அவங்க என்ன டிபார்ட்மெண்ட்டோ அதை மாற்றிக்கலாம், அதை நான் பார்த்துக்கிறேன். புரியுதுல்ல? இல்லையா படிச்சது போதும் கூட விடு. இல்லை படிச்சிடறனாலும் படி, உன் இஷ்டம் தான், புரியுதா? ஆனால் நீ எதையும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம். உனக்கு போர் அடிக்குது, வெறுப்பாக இருக்குது, லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன்னா உடனே மெசேஜ் பண்ணு, புரியுதா?
ம், புரிஞ்சுது.
அழக்கூடாது, யோசிக்கக்கூடாது, புரியுதுல்ல? வெறும் மார்னிங் டு ஈவினிங் அவ்வளோதான். நீ ஒன்றும் ஹாஸ்டலில் இருக்க போகிறது இல்லை, புரிஞ்சுதுல்ல? விட்டதுக்கப்புறம் ஒரு ஹவர் ரெண்டு பேசிட்டு பொறுமையாக கிளம்பி வா வீட்டுக்கு.
ம்.
Love you, all the best. புரிஞ்சுதா?
ம்.
சொல்ல மாட்டேன்.
அது
சரி சரி, மூட் அவுட் வேண்டாம், ஓகேவா?
ம்.
என்ன ஊ தவிர வேறு எதுவும் வர மாட்டேங்குது. சரி, இன்னைக்கு அப்படி தான் இருக்கும், நாளைக்கு நார்மலாக ஆகிடும், புரிஞ்சதுல?
ம்.
லாவண்யா வரியா? உன் கிளாஸ் தாண்டி தான் என் கிளாஸ் போகணும். வந்தீங்கன்னா அப்படியே ஒன்றா போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் நாள் என்ன கூட்டு போய் கிளாஸ்ல விடுவோம், அதெல்லாம் இல்லை.
கிளாஸ் அந்த ஆப்போசிட் டிபார்ட்மெண்ட், அதுக்கு எதுக்கு வரணும்? இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, இங்கேருந்து பைக் அமிச்சு போக போறேன்.
அவனை அப்புறம் இருக்கிற உனக்கு ஓடிடு.
வரேன்டா இரு. சரி பாய், போர் அடிச்சா குரூப்பில் மெசேஜ் பண்ணி நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு. அப்படியே கிளாஸை கவனிச்சே இருக்காத, எனக்கு போர் அடிக்கும், நான் மெசேஜ் பண்ணுவேன்.
நானும் பண்ணுவேன்.
பாய்டா, miss you.
Miss you too, love you.
Love you too, bye.
வாங்க, டைம் ஆகுது.
திட்டண்டா.
எல்லாருக்கும் பாய்.
பாய்.
பார்த்துக்கூடாதுங்களா? ஆ, அதெல்லாம் பார்த்துக்கிறேன்.
Bye bye.
All the best.
Thank you. ஜாலியாக இருக்கும் இப்போ, அங்கேயும் ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. ம், இருந்தாலும் பாய், உன்னை விட்டு எங்கேயும் போகாது, ஓகேவா? கிளாஸ் முடிஞ்சிட்டு வெயிட் பண்ண, நான் வருவேன், நம்ம பேசிட்டு தான் போகிறோம்.
பண்றேன்.
இப்போ டைம் ஆயிடுச்சு, ப்ரொஃபசர் வந்துட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் டேவே லேட், நல்லா இருக்காது.
பாய் பாய் பாய், நான் கிளம்ப.
வெயிட் பண்றேன், சீக்கிரம் வந்துரு.
கண்டிப்பா.
சரி கோலி, நானும் கிளம்புறேன்.
பாய். மெசேஜ் பண்ண
பண்ணுறேன்.
மீட் பண்ணுறோன்றத மெசேஜ் சொல்கிறேன்.
ஃபஸ்ட் பீரியடே நான் டைம் டேபிள் அனுப்பிடுறேன்னு அனுப்பின உடனே அனுப்பிடுறேன்.
ஆ, நானும் ஷேர் பண்ணிடுறேன்.
என்னோட பிரேக் பீரியட்னா பங்க் பண்ண முடிஞ்சா கூட பங்க் பண்ணி வரேன்.
நானும் வரேன். வருவேன்.
சரி, பாய்.
பாய்மா, bye.
Bye bye.
All the best.
Thank you.
All the best.
Thank you.
சரி, சோகமாக இருக்காதீங்க.
ஓகேண்ணா, பாய்.
பாய் பாய்.
பாய் கோலி.
பாய்டா.
ஃப்ரெண்ட், நான் மட்டும் சொல்ல கிளம்புங்க.
கிளம்பிட்டேன்.
இவ்வளோ நேரம் மெசேஜ் பண்ணான்னு அவன் கூட பேசிட்டு இருக்கேன், ஓகேவா?
ஆ, ஓகேண்ணா.
நானும் மெசேஜ் பண்றேன், சரியா?
ஓகே.
டைம் ஆயிடுச்சு, கிளம்பு. பெல் அடிச்சிட்டாங்க, எல்லாம் உள்ள போயிட்டாங்க.
இது போயிட்டேன்.
All the best, love you அண்ணா.
ம்.
என்ன இந்த மூட் அவுட்டாக இருக்கியா?
இல்லை.
அஸ் வேண்டாம் நினச்சின்னா அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி நான் வந்து பிக்கப் பண்ணிப்பேன். புரிஞ்சதுல?
ம்.
ஓ, பாய்.
அவளை
இவன் என்னடா இப்படி நடுங்குறா?
அவங்க கூடவே இருந்தா ஒரு மாதிரி அடிக்ட் ஆயிட்டா போல.
அது என்னவோ சரிதான். ஏன் அவங்க மேடு பள்ளமா இருக்கு?
ஆமா, அதான் நானும் யோசிக்கிறேன். நான் இருக்க இடம் ஒரு மாதிரி ஹைட்டா இருக்கு, இது ஒரு மாதிரி லோவா இருக்கு. என்னன்னு புரியல. பார்க்கறதுக்கு அப்படி தெரியல, ஆனா அந்த ஃபீல் இருக்கு. நீ நிக்கிற இடம் ஒரு மாதிரி லோவா தான் இருக்கு.
இல்லை, ஏதாவது வண்டிக்கு ஏதாவது வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல் தானே, ரீசன் இல்லாமல் கட்டிருப்பாங்க.
மேபி இருக்கலாம்.
சரி, நீங்கள் கிளம்புங்க.
நீங்க கிளம்புங்கன்னா?
நான் ஆல்ரெடி லீவ் அப்ளை பண்ணிட்டேன், நான் வரல. அவன் ஆல்ரெடி அப்செட்டாக இருக்கா. நான் இங்கேயே எங்கே உட்காந்துட்டு இருப்பேன் வருமா. அவ கூட போய் சாட் பண்ணிட்டு இருக்கேன். அவள் பிடிக்க சொன்னா ஒரு நாள் கூப்பிட்டு வந்துடுறேன்.
லீவ் மெயில் பண்ணிட்டியா நீ?
ஆ, நான் நேற்றே பண்ணிட்டேன். அவன் நேற்றுலேருந்தே சரியில்லை எனக்கு தெரியும். இன்னைக்கு எப்படியும் அவன் இப்படி தான் இருப்பான்னு எனக்கு தெரியும், அதனால தான்.
ஏய், நானும் லீவ் அப்ளை பண்ணேன்.
ஏய், நான் கூட இன்னைக்கு லீவ் உனக்கு மெயில் பண்ணிட்டேன்.
சொல்கிறீங்க?
ஏய், நீ மெயில் போட்டிருக்க?
ஆமா, இவ ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கால, அதனால நான் போட்டேன்.
இவனுக்கு முக்கியமான வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் போட்டேன்.
அப்போ யாருமே இங்கேருந்து நகரதா இல்லை?
சே சே, இல்லப்பா, நான் இங்கே தான்.
அப்போ சரி, இங்கே ஒரு நல்ல இடமா பார்த்து நல்லா உட்காருவோம். நான் அவளுக்கு தெரிய வேண்டாம்.
அது என்னவோ சரிதான், ஃபீல் பண்ணுவா. அதனால மெசேஜ் பண்ணி அவ என்ன பண்றா, எங்க இருக்கா, அதை மட்டும் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆ, அதான் சரி.
சரி வாங்க, ஒரு இடமா பார்த்து உட்காருவோம்.
போகலாம். ஆன்லைன்லேயே இருக்காடா, ஆனா நான் மெசேஜ் பண்ண மட்டும் பார்க்க மாட்டா.
அழுதுகிட்டே ஒன்று சொன்னாலே ஞாபகம் இருக்கா?
என்ன கூட சேர்க்காம உங்க மூணு பேர் ஒரு குரூப்.
நீ கூட இல்லையா?
ஆமா, இல்ல.
அப்பனா அதுல சாட்டிங் ஓடுது.
இருக்கும்டா மாப்பிள்ள, இருக்கும். அதனால தான் நம்மளை கண்டுக்கல.
சரி, நீங்க ரெண்டு பேரும் எதாவது குடிச்சிட்டு வாங்க.
இல்லடா, எதுவும் வேண்டாம்.
நீங்க ஏதாவது குடிங்கடா, நான் நிக்கிறேன்.
அவ சிரிச்ச முகத்தை பார்த்தா தான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏதாவது பேசுவா என்ன நினைக்கிறான்னு பார்த்தா பேச மாட்டாளே. இது வரைக்கும் 100 மெசேஜ் மேல அனுப்பிட்டான், ஒரு மெசேஜ் பார்க்கல அவ.
பார்க்கவே இல்லையா?
ஆ, இல்ல.
ஹாய், நான் ஜெசிகா.
நான் திவ்யா.
மதியமே ஆக போகுது.
தெரியலையே மாப்பிள்ள, தெரியலையே.
ஃபுல் டேவா ஆஃப் டேவான்னு தெரியலையே.
தெரியலடா, நீ புலம்புறது இல்லாம என்னையும் புலம்ப வைக்கிறியடா.
அதான் நம்மளும் காலேஜே ரவுண்ட் அடிச்சிட்டோம், இன்னும் எதுவுமே மெசேஜ் பண்ண மாட்டாங்க.
ஏய் வாடா வா.
என்ன சார் இந்த பக்கம்?
நான் தான் உங்களை கேட்கணும், நீங்க என்ன இந்த பக்கம்? நீங்க யாரும் ஆஃபீஸ்க்கு போல, இங்கே தான் சுத்திட்டு இருக்கீங்க.
போல. நீ என்ன இந்த பக்கம் சுத்துற?
அவ்வளோதான், கிளாஸ் முடிஞ்சிச்சு.
உனக்கு முடிஞ்சிச்சா?
எனக்கு தெரிஞ்சு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் முடிஞ்சிருக்கும் அப்படிதான் சொன்னார் ப்ரொஃபசர்.
அப்படின்னு அவள வந்துருவா.
ஆமா ஆமா வந்துருவா.
அப்ப ஜாலி.
போச்சு.
எல்லாம் ஃபன்னு ஜாலி தான். என் கூட பிஜியில் படிச்ச பசங்க வந்து சில பேர் இருக்காங்களே, அதனால ஜாலி தான்.
சரி சரி.
இங்கே நீ என்ன பண்ண, அவங்க ஸ்பாட்டுக்கு போனால் தான் அங்கே தான் வருவாங்க.
ஓ, அங்கே தான் மீட் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா அங்கே தான் மீட் பண்ணுவாங்க. வீட்டிலலாம் வெளியே வருவீங்கன்னு பார்த்தா யாருமே வரல. பிரேக்கே விடலை. அப்படி இப்படி ஒருத்தர் வந்து இன்ட்ரோ கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு பசங்களோட இன்ட்ரோஸ் அவ்வளோதான். யார் எங்கெங்கே படிச்சாங்க, என்னென்ன படிச்சாங்க, அந்த மாதிரிலாம் பேசிட்டு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அதெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். இன்னும் லஞ்ச் டைமே வரல.
லஞ்ச் டைமே வரலையா?
1:30 ஆகுது. நாங்கள் என்ன ப்ரீகேஜி பிள்ளைங்களா? 11:30 லஞ்ச் விட 1 o'clock தான் லஞ்ச்.
1 o'clock?
ஆமாம் ஆமாம், பிஜிலேருந்தே 1 o'clock தான்.
அது சரி.
வாங்க அங்கே போய் வெயிட் பண்ணுவோம்.
ஆ, வாங்க போலாம்.
அப்போ இங்கே தான் வருவாங்க.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் வருவாங்க.
வாங்கடி வாங்க. என்ன ஒன்னா வரீங்க?
ஏய், நீங்கள் மட்டும் ஒன்றா வரீங்க, பொண்டாட்டி எங்க?
நாங்க இங்க வர சொல்லி மெசேஜ் பண்ணிட்டோம், வருவா.
ஆ, ஒரே சாட்டிங்கா?
அவனை ஒரு வழி பண்ணிட்டு வரேன். டேய் திரும்புடா.
ஹாய்.
எவ்வளோ மெசேஜ் பண்ண, உனக்கு ரிப்ளை பண்ணியாடா?
பசங்க கூட பேசிட்டு இருந்தா ஃபோன்லாம் பார்க்கல.
அவனை உனக்கு அப்புறம் இருக்கு.
ஆரம்பத்துல என்னவோ பண்ணிக்கிட்டே இருந்தா, அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை.
ஓ, அப்போ உங்களுக்கும் அதே கதி தான்.
ஆமா, அப்புறம் என்ன தெரியல, நாங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருந்தோம், அவ பேசவே இல்லை.
இப்ப கிளாஸ்ல மூழ்கிட்டு இருப்பா.
அது என்னவோ சரிதான். அவளை
என்ன இன்னும் காணோம் என் பாய?
வருவா வருவா, பேசி முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு.
வாங்க வாங்க.
நீங்க என்ன இங்க இருக்கீங்க?
ஃபஸ்ட்டு இங்கே வாங்க.
ஆஃபீஸ் போலையா?
ஏய், ஃபர்ஸ்ட் பேக் கொடு.
இல்லைண்ணா கொடு.
ஒன்றும் தேவையில்ல, வெயிட்டு நானே பிடிச்சிக்கிறேன்.
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. அதானே.
பரவாயில்ல, என் தங்கச்சி இந்த வெயிட்டும் தூக்க தேவையில்ல.
அம்மே.
என்னம்மா?
எவ்வளோ மெசேஜ் பண்ண ஏன் பார்க்கல?
இது வந்து
ஏ பாய், மெசேஜ் பண்ணிட்டே இருந்தா அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
இல்லடா, நோட்ஸ் பத்தி சொன்னாங்களா, அது எழுதுனது. அப்புறம் ப்ரொஃபஸரும் வந்து ஆத்தர்ஸ் அதெல்லாம் சொன்னாங்க, ஃபாரின் ஆத்தர்ஸ் எல்லாம் சொன்னாங்க. நம்ம வேறு ஆர்டர் பண்ணிட்டோம்ல, அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் கிராஸ் செக் பண்ணி, அதனால அப்படியே போயிடுச்சு.
பக்கத்துல யாரும் உட்காந்துருக்கா?
ஒரு கேரளா பொண்ணு, ஜெசிகான்னு பேர்.
ஓ, பேசிட்டு அதிசயமா.
ஆ, பேசிட்டேன்.
சரி சரி வா, பசிக்குது, ஏதாவது ஜூஸ் குடிக்கலாம்.
சரி வா போகலாம்.
இங்கே பாரு.
என்னம்மா?
எங்கண்ணா வெளியே போகலாமா?
எங்கே போகணும்?
எங்கண்ணா?
எதுக்கு?
இப்போ வீட்டுக்கு போனாலும் பிஸி ஆகிடுவல்ல.
நான் ஏன் பிஸியாக போகிறேன்?
அப்புறம் இப்போ எங்கள் அம்மா அப்படி இப்படின்னு பயப்படுவேன்.
வீட்டில் தான் யாரும் இல்லையே.
அது யாரும் இல்லையா?
ஆ ஆமாம், அம்மா தான் சொன்னாங்க. அம்மா மம்மி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போக போகிறதா. மற்றபடி எல்லாரும் ஆஃபீஸ் போயிட்டுருப்பாங்க ஹோட்டலுக்கு. அவங்களுமே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. இன்னைக்கு அதை கூப்பிட்டு வருவாங்கல்ல சிவாவை, அதனால அவங்களுமே அங்கே போயிட்டுருப்பாங்க. ஸோ வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்களே.
அப்போ வீட்டுக்கு போகலாம்.
என்னங்க பிரச்சனை?
பேசணும்.
சரி, குடிச்சிட்டு போகலாமா?
பசிக்கலையா?
ம், பசிக்கல எனக்கு.
என்னைக்கு பசிச்சிருக்கு?
எனக்கு கூட பசிக்கல, தாகமா.
ஆமா, எனக்கு கூட ரொம்ப தேர்ஸ்டியா இருக்கு.
சரி வாங்க, ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம்.
அப்போ எல்லாரும் வீட்டுக்கு வரீங்களா?
இல்லடி, நான் தான் சொன்னேன்ல அத்தை வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்.
ஆமாம்ல, சரி சரி போயிட்டு வா. கதை என்ன?
நேற்று என் டே அவன் ஸ்பாயில் ஆக்கிட்டான். அதனால இன்னைக்கு இவனை தான் இப்போ இழுத்துட்டு தெரிய போறேன்.
ஏய், நான் பசங்களோட வெளியே போகிறேன்.
நின்றுவேன். நேற்று போனல, இன்னைக்கு ஒழுங்கா வா.
சரி சரி போகலாம்.
அப்போ கைண்டுக்கிறீங்க.
இது வந்து
சரி போங்க போங்க. என்னன்னா உன் மூஞ்சும் சரியில்லை, என்னவோ ஒரு திருட்டுத்தனம் தாண்டவம் ஆடுதே உன் கண்ணுல.
அதான் வீட்டில் யாரும் இல்லைல்ல.
அதுக்கு
நாங்கள் தான் இன்னும் சென்னையை தனியாகவே சுற்றி பார்க்கலையே.
ஸோ
சுற்றி பார்க்க போட்டுமா? சரி போல, கோச்சிக்காத.
என்ன?
எனக்கும் ஆசையாக தான் இருக்கு.
அப்போ ஓகே.
சரி நாங்கள் போகல போகல, வா நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கே போகலான்னுட்டேன்.
போங்க போங்க.
வேண்டாம், வேண்டாம், விருப்பம் யாரும் சொல்ல வேண்டாம்.
சும்மா தான் சொன்னேன், போயிட்டு வாங்க. இவங்க ரெண்டு பேரும் பைக்கில் போயிடுவாங்க. நீ எப்படி போவ?
நான் ஸ்கூட்டி எடுத்துட்டு வந்தேன்.
ஓகே ஓகே, நாம ஆட்டோவில் வீட்டுக்கு போயிடலாமா?
ஏன்?
நீங்கள் அவுட்டிங் போங்க வண்டி எடுத்துட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை ட்ராப் பண்ணிட்டே நாங்கள் போகிறோம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் கிளம்பிக்கிறோம்.
ஏய், நாங்கள் ஆட்டோவில் போய்க்கிறோம், நீங்கள் போங்க.
10 நிமிஷம் அப்போதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை அப்படியே விட்டுட்டே நாங்கள் போகிறோம். இல்லைன்னா எனக்கு இன்னும் உறுத்திக்கிட்டே இருக்கும்.
சரி வாங்க, ஜூஸ் குடிக்கலாம். குடிச்சிட்டு அவங்க வேலையை பார்க்கலாம்.
அதானே, யாரும் எல்லாம் பொண்டாட்டி தனியா மாட்டுதுன்னா ஒரு சில பேர் கையில பிடிக்க முடியாதுல்ல.
என்ன?
ஒன்றும் இல்லையே.
கிளம்பலாமா?
கிளம்பலாம் கிளம்பலாம்.
வாயேன் வாங்க.
என்ன?
ஆல்ரெடி நான் கூட சீக்கிரம் வந்துடுறது ரூமுக்கு, அப்படிதானே?
சாப்பிட்டதுல எடுத்து போட்டு வர வேண்டாவா?
அதுக்கு ஆள் வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கிறது.
உங்கள் அத்தை வந்து என்ன திட்டணும் அப்படித்தானே?
சரி, அதான் நானும் கூட இருக்கேன்ல.
எப்படி கூட இருக்கீங்க?
சமத்து பையனா தானே இருந்தேன்.
சமத்து பையனா? ஆமாம், எவ்வளோ சமத்து பையன் நீங்கள்.
எப்படி தள்ளி வச்சு பேசுறல, அதான் நான் பண்றது.
வேண்டாம், கவர்மெண்ட் வந்துருங்க. முரட்டு பையா, வர வர முரடா நடந்துக்கிற.
சும்மா முரட்டு முரட்டு நான் என்ன முரட்டு நடந்துக்கிறேன்?
இப்படி எழுப்பாங்க.
நான் சும்மா தான் இழுத்தேன், நான் ஒன்றும் முரடெல்லாம் இழுக்கல.
எனக்கு எந்த விளக்கமும் வேண்டாம்.
சரி வா வந்து உட்காரு.
ஒன்றும் வேண்டாம்.
ஆனால் கூப்பிட்டா உட்காந்தா நல்லது.
Blackmail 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 blackmail.
அப்படிதான் பண்ணுவேன்.
சரி உட்கார்றேன்.
என்ன பவ்யமாக உட்காந்த மாதிரி இருக்கு?
நார்மலாக தான் உட்காந்துருக்கேன். என்ன சொல்லுங்க.
அது வந்து
கை போடாமல் பேசவே முடியாது இல்லை?
அதெல்லாம் முடியாது. சரி காலேஜ் எப்படி போச்சு சொல்லு.
ஆ நல்லா தான் போச்சு. எல்லாம் புதுசாக இருக்காங்க. வேறு வேறு ஸ்டேட் வேறு நிறைய.
வேற வேற ஸ்டேட்டா?
ஆ ஆமாம். ஸோ பெருசாக பழகுவாங்களான்னு என்னன்னு தெரியல. ஆனால் பக்கத்தில் இருக்க பொண்ணு நல்லா தான் பேசுது. அதுக்கு தமிழும் தெரியுது. அது இங்கேயே வேறு காலேஜில் படிச்சிருக்கு பிஜி. இப்போ இங்கே இங்கே கிடச்சதுனால இங்கே ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஓகே தான்.
சரி நான் எவ்வளோ மெசேஜ் பண்ணேன்?
நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. நான் ஓப்பன் பண்ணி கேர்ள்ஸ் குரூப் மட்டும் அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். வெளியே நான் பேக்லாம் போவே இல்லை.
பேக்கே போகல.
ஆ ஆமாம் போகல. அதனால அவங்க பண்ணுறத பார்ப்பேன். முடிஞ்சப்போ மெசேஜ் பண்ணேன் அப்படி. அதுக்கப்புறம் நோட்ஸ் அதெல்லாம் எழுதுறதுக்கு ஆத்தர் பேர் எழுதுற அப்படி டைம் ஆயிடுச்சுல. ஸோ அப்படி பிஸி ஆகிட்டு அப்புறம் அவளுக்கே பண்ணல. நீங்கள் லீவ் போட்டீங்க?
பொண்டாட்டி இவ்வளோ அப்செட்டாக போனோம். அப்புறம் எனக்கு எங்கே வேலையில் ஓடும்?
அதுக்காக லீவே போட்டுட்டீங்களா?
ஆமாம், நான் தான் போட்டேன்னு பார்த்தா உங்கள் அண்ணன் எனக்கு மெயில் பண்ணியிருக்கான் போல. நான் பார்க்கவே இல்லை. உங்கள் அண்ணி உங்கள் அண்ணனுக்கு மெயில் பண்ணியிருக்கா போல, அவனும் பார்க்கவே இல்லை.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாம லீவ் போட்டுட்டீங்க.
ஆமாம்.
சரி சரி.
போட்டதும் நல்லது தான்.
ஏன் நல்லது?
இதோ இப்படி நம்ம வீட்டில் நாம மட்டும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் திருப்பி கிடச்சிருக்குல்ல.
ஐ கேடி.
என்ன உண்மையை தானே சொன்னேன்? அப்போ வச்சும் உங்கள் அண்ணா அண்ணி பக்கத்தில் இருந்தாங்க. இப்போ அவங்க கூட பக்கத்தில் கிடையாதுல்ல.
போதும் போதும்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, புரிஞ்சுதான். சரி உனக்கு லீவ் போட்டல, எங்கள் கிஃப்ட்டு?
போட சொன்னேன். அதுக்கெல்லாம் கிஃப்ட் கிடையாது.
வேணும்.
தானே? என்னடா இன்னும் ரவுடி பையன் வெளியே வரலையேன்னு பார்த்தேன்.
நீ ஏன் வந்துட்டீங்கன்னா ரவுடி பையன் வெளியே வர மாட்டான். இல்லைன்னா ரவுடி பையனுக்கு தான் தெரியுமே எப்படி பிடுங்கணும்னு.
ஏன் ரவுடி ஏன்?
பரவாயில்ல, உன்கிட்ட நான் ரவுடியாகவே இருந்துக்கிறேன்.
சொன்னா கேளுங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. வன்முறையெல்லாம் கையில் எடுக்கக்கூடாது.
பரவாயில்ல, நான் வன்முறையாக தான் இருப்பேன்.
வேண்டாம்.
எனக்கு வேணும்.
சொல்லிட்டேன்.
வேணும்.
பிடிவாதம் வேண்டாம்.
அப்படிதான் பிடிவாதம் பிடிப்பேன்.
சமத்து பையனா நடந்துக்கோங்க.
இருக்கிறது கிடைச்சா ரொம்ப ரொம்ப சமத்து பையனா அவன் நடந்துப்பேன்.
ஒன்றும் கிடைக்காது.
அப்புறம் என்ன முறைலாம் மாத்துறது நீ தான்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி நான் என் ரூம் போகிறேன்.
உனக்குன்னு ரூம் கிடையாது, புரியுதுல? நம்ம ரூம் தான் ஒரு ரூம். இதுதான் ஒரு ரூம், புரிஞ்சுக்கோ.
ம் என்னைக்கும் அதுதான் என் ரூமு.
அதெல்லாம் கிடையாது, இதுதான் ஒரு ரூம். நீ கேட்டியன்றதுக்காக பொருள்லாம் அங்கே இருக்கு, அவ்வளோதான். இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வையேன், எல்லாத்தையும் திரும்பி வச்சிருவேன்.
ரவுடி பையன் செஞ்சாலும் செய்யும். சரி சரி, ஒன்றும் சொல்லலை.
மனசுக்குள்ளே ரவுடி பையன் தான் திட்டினேன்.
அது
வாட்டி ரவுடி பையன் சொன்ன
அண்ணா.
ஏன் ரவுடி தரத்தை காட்டிடுவேன்.
ஏங்க?
அப்படிதாங்க பண்ணுவேன்.
பேசாதீங்க.
அப்படிதாங்க ஏத்துவேன்.
பிச்சு பிச்சு.
வளப்பிச்சுக்கோ. என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கு என்னவோ?
இல்லை, யாராவது சீக்கிரம் வந்துட்டா நாம ரெண்டு பேர் மட்டும் வீட்டில் இருக்கோம்னா.
இருக்கோன்னா என்ன?
ஏதாவது தப்பா நினச்சிட்டாங்கன்னா?
புரியல. அவங்கவுங்களுக்கு வேலை முடிஞ்சா அவங்கவுங்க அவங்க வீட்டில் தானே இருக்கணும். இது நம்ம வீடு தானே.
இல்லை, மாமி அவங்க யாராவது வந்துட்டாங்கன்னா?
வந்தா என்ன?
நீங்களும் நானும் மட்டும் வீட்டில் இருக்கோம்னா ஏதாவது தப்பா பேச மாட்டாங்க?
பேசினா பேசுற வாயை உடச்சிருவேன், புரிஞ்சதுல?
அது
ஏன் நானும் இருந்தா என்ன தப்புன்னு கேட்குறேன்.
கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாம். நான் ஒரு தெரியாம கேட்டுட்டேன்.
நீ என் பொண்டாட்டி, புரியுதுல? புருஷனும் பொண்டாட்டி வீட்டில் இருக்கிறதுல என்ன தப்புன்னு நான் கேட்குறேன்.
தப்பு இல்லை, தப்பு இல்லை, நான் சும்மா கேட்டேன், சும்மா கேட்டேன்.
அம்மா உங்களை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்னு வைக்க.
யோசிக்க மாட்டேன், யோசிக்க மாட்டேன், யோசிக்கல, யோசிக்கல, யோசிக்கல.
கடிச்சு வச்சிரும் அப்படியே. அப்புறம் கடிக்கணும்.
உங்க
மூட பண்ணிட்ட, கடிச்சாதானே சரியாகும்.
உங்களை கடிக்க போறேன். சும்மா கடிக்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தான் கடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். கடியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீங்க தான் கடிச்சிட்டு இருக்கீங்க. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆமா, ஃபாரின்ல நீ தான் சொன்ன கடிப்பன்ட்டு. அது என்ன அவ்வளோ நல்லாவா இருக்க போகுதுன்னு யோசிச்சேன். ஆனா கடிச்சதுக்கப்புறம் அது ரொம்ப நல்லா இருக்கு தெரிஞ்சிடுச்சுல. அதான் நானும் அதுக்கு அடிக்ட் ஆயிட்டேன்.
ஆவீங்க ஆவீங்க சும்மாவே. போதும்.
ம்ஹும்.
ஏங்க விடுங்க, போதும்.
நீ கடிக்கிறேன்னு சொல்ல விடுறேன்.
அதானே ரவுடி குணம் வெளியே வந்துடுச்சா?
இன்னொரு வாட்டி ரவுடின்னு சொன்னா கடிச்சிடும் பார்த்துக்கோ நிறைய.
சரி, போதும் போதும்.
ம்.
பிச்சு பிச்சு.
பரவாயில்ல, பிச்சுக்கோ.
போதும்னு சொல்லிட்டேன்.
சாரி, விட்டுறேன். 2 மினிட்ஸ்.